ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நம் சாய்பாபா மகான் சொன்ன வார்த்தைகள் இவை. வாழ்க்கையின் முழு ரகசியமும் இதில்தான் உள்ளது. கடலின் மேற்பரப்பில் அலைகள் புரண்டெழலாம், புயல் சீறி பாயலாம். ஆனால் அதன் ஆழங்களில் எல்லையற்ற அமைதி, எல்லையற்ற சாந்தம், எல்லையற்ற ஆனந்தம் நிறைந்திருக்கிறது. கவலைப்படுபவர்கள் பாக்கியவான்கள், ஏனெனில் அவர்கள் என்னால் ஆறுதல் அளிக்கப்படுகிறார்கள். பாபா யாரை எப்போது எப்படி இழுக்க வேண்டும் என திட்டமிடுகிறாரோ, நமக்கு விதிக்கப்பட்ட நேரம் எப்போது வருகிறதோ அப்போது அவர் நமக்கு தென்படுகிறார். அது மட்டுமல்ல, நம்மை பக்தனாக்கி பித்தேற்றி எல்லாவற்றையும் துறந்து தன்னை மட்டுமே நினைக்கும்படியும் செய்து விடுகிறார். உன்னில் யாரிடமும் சொல்ல முடியாத சில வலிகள் இதயமெல்லாம் ஏதோ பாரமாக இருக்கும். நினைத்து நினைத்து கண்ணீரால் கண்கள் நனையும். ஒன்றுமில்லை, குறித்து வைத்துக்கொள். இப்போது அழுகிற நீங்கள் ஒரு நாள் சந்தோஷமாக இருப்பீர்கள். எப்படி என்று கேட்கிறாய். நீ அழும்போது சாய்பாபாவின் கண்கள் உன்னையே பார்த்து கொண்டிருக்கிறது. பார்த்துவிட்டு கடந்து போக அவர் ஒன்றும் மனிதனல்ல. உன் கண்ணீரை மாற்றி உன்னை தேற்றி உன்னை மகனே மகளே என்று அரவணைத்து உன் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். இந்த நிலை நிரந்தரமானது அல்ல. உன் வாழ்க்கையில் இனி வெற்றி மட்டுமே கிட்டும். எந்த சக்தியாலும் உன் பக்தியை வீழ்த்த முடியாது. பாபாவின் பாதங்களை சரணடைந்தவர்களுக்கு ஒரு தீங்கும் வராது. சத்குரு மீது உண்மையான பக்தி கொண்டவனுக்கு எந்த கெடுதலும் நெருங்க விடாமல் சாயப்பாவாகிய அவர் பார்த்து கொள்வார். நீ ஏன் சிறு சிறு விஷயத்தை கூட பெரிதாக யோசித்து நீ நிம்மதி இல்லாமல் வருந்துகிறாய்? உனக்கு வெளியில் இருக்கும் கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள், அதன் வெளிப்பாடாய் நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தைகளால் தான் நீ செய்வது அறியாது சக்தி இல்லாமல் தளர்ந்து காணப்படுகிறாய். கலங்காதே என்னுடைய பிள்ளையே, உனக்கான நேரம் வரும்போது உனக்கு தேவையானதை உன்னிடம் ஒப்படைத்து விடுவேன். அதுவரை நீ சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். யார் என்ன சொன்னாலும் அவர்களின் வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் நான் சொல்வதை மட்டும் நீ கேள். உனக்கு வாழ்க்கையில் எந்த தொந்தரவும் இல்லாமல் உன்னை நான் பாதுகாப்பேன். நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த காரியம் ஒன்று விரைவில் நடைபெறப் போகிறது. நானே நேரில் வந்து உனக்கானதை அதை பெற்று உன்னிடம் தருவேன். நீ யாரிடமும் எதற்கும் அடிபணிய தேவையில்லை. நீ என்றும் என்னுடன் இருப்பாய். நான் உனக்காக என்றும் வேலை செய்வேன். ஏதோ ஒரு பிறவியில் புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே இந்த துவாரகமாயின் தாயின் மடிகளில் காலடி எடுத்து வைக்க முடியும். அவ்விதமாகவே அவர்கள் துவாரகமாயின் படிகளின் மேல் காலடி எடுத்து வைத்த மறு நிமிடமே அவர்கள் துன்பம் ஒரு முடிவை அடைகிறது.
ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நான் உதவி செய்வேன். உன் துன்பம் தீரும் என்பது மட்டும் நிச்சயம். என் உண்மையான உருவத்தில்தான் நான் வருவேன் என்று நீ ஏங்கி நிற்காதே. உன்னை தேடி பல வெகுமதிகள் வரப்போகிறது. உன் மனதை ரணப்படுத்திய அவமானங்களும் துயரங்களும் நீ வடித்த கண்ணீரும் என்றும் அர்த்தமில்லாமல் போகாது. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நீ என் பூஜையை கைவிட வேண்டாம். நீ தினமும் என் பூஜையை செய். நான் உன் கூடவே இருப்பேன். உனக்கு எந்த தொந்தரவும் வரவிடாமல் நான் உன்னை காப்பேன். உனக்கு நடக்க வேண்டியது நிச்சயமாக சரியான நேரத்தில் நடக்கும். அதற்கு நான் பொறுப்பு. நீ செய்வது சரியா தவறா என்று நினைக்காதே. என் மேல் பாரத்தை போட்டு செய்யும் அனைத்தும் சரியே. அப்படி அது தவறென்றால் நான் ஏதாவது ஒரு வழியில் வந்து அதை தடுத்து விடுவேன். தேரோட்டுபவன் திறமைசாலியாக இருக்கும்போது தேரில் அமர்ந்திருப்பவர் ஏன் சஞ்சலப்பட வேண்டும்? என்னில் சரணடைந்தவர்களுக்கு அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது என்னுடைய வேலையாகும். இன்னும் எத்தனை நாட்கள் இந்த நரக வேதனை அப்பா என்று நீ கதறும் மனக்குமுறலை என்னால் உணராமல் இருக்க முடியவில்லை. உன் கர்மா தீவிரத்தை குறைத்து விட்டேன். அது முடிய சிறிது காலம் மட்டுமே உள்ளது. அதுவரை என் நாமத்தை மட்டும் உச்சரி. காலம் கனியும். அதுவரை பொறுமையுடன் இரு. சாயின் லீலைகளை அனுபவித்தவர்கள் மட்டுமே அவரது பக்தர்களாக நீடிக்கிறார்கள். மாறாத நம்பிக்கை, நீடித்த பொறுமை, உண்மையான அன்பு, பணிவான வேண்டுதல் இவையே பாபாவிடமிருந்து அற்புதங்களை பெறும் வழியாகும். சாயின் பக்தன் என்பது சாதாரண காரியமல்ல. யாரிடமும் இல்லாத மனோதிடம் உடையவனாக இருப்பான். என்னை குருவாக அடைந்த எவனும் அவ்வளவு சாதாரணமாக எதற்கும் கலங்க மாட்டான். தலை போகின்ற விஷயமானாலும் என் சாய் இருக்க எனக்கென்ன கவலை என்று எதிர்த்து நிற்பான். கவலைப்படாத இரு அப்பா, நான் இருக்கிறேன். எல்லாம் நல்லதே நடக்கும்.